இது சும்மா ரெகுலர். திரையுலகத்தை இன்னைக்கு காப்பாற்றினதே அம்மா தான். அம்மா மட்டும் இல்லைன்னா சினிமாங்கிறது ரெண்டு மூணு கார்பரேஷன் கம்பெனிக்குள்ளே போயிருக்கு. கடந்த அஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா சன் டிவி, ரெட் ஜெயண்ட் இந்த மாதிரி கார்பரேஷனுக்குள்ளே சினிமா போய் அழிய பார்த்துச்சு. அப்பயே நான் அதை எதிர்த்தேன். அங்கே இருக்கு சினிமாவில். அப்போ நாயகன் படம் ரிலீஸ் அப்போ சன் டிவி சினிமாக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் அப்பயே அதை எதிர்த்தேன்.
ம்.
அப்போ வந்து குஷ்பு மேடம் மட்டும்தான் எனக்கு சப்போர்ட்டாக பேசினாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து யார் வேணாலும் படம் எடுத்து யார் வேணாலும் ரிலீஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு இது வந்துருக்கு.
ம்.
அந்த நன்றி விசுவாசத்தை எல்லா சினிமாக்காரங்களுக்கும் காமிச்சோம்.
ம்.
இந்த தீர்ப்பு வந்து சார் என்னைய பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பை அரசிதழில் வெளியிட்டதுக்கும் கர்நாடகக்காரவங்க ஒட்டு மொத்தமாக சேர்ந்து செஞ்ச சதி தான். அதுக்கு தமிழின துரோகிகள் கூட இருந்து செஞ்ச ஒரு சதியை தவிர ஒரு நியாயமான ஜட்ஜ்மெண்ட் அம்மாவுக்கு கிடைக்கும் விரைவில். என்னைக்கு அங்கேருந்து வெளியில வந்தனோ அதுக்கப்புறம் யாருடைய உறவும் எனக்கு அஇஅதிமுக உறுப்பினர்களை தவிர வேற யாருடைய உறவும் எனக்கு. சந்தோஷம் தானே, கஷ்டப்படுற எல்லாரும் ஒரு நாளைக்கு முன்னுக்கு வரலாம் அப்படின்னு ஒரு, அதாவது டீ கடையில் இப்போ திமுகல இருந்து டீ கடையில் வேலை பார்த்தா டீ கடையில் தான் வேலை பார்க்கணும். இன்னைக்கு வச்சு இங்கே ஒரு சிஎம்மா இருக்காங்க அப்படின்னா அது சந்தோஷம் தான். ஒரு அடிப்படை தொண்டனாலையும் அஇஅதிமுக மட்டும்தான் என்னைக்கு வேணாலும் எந்த இடத்துக்கு வேணாலும் வர முடியும். எல்லாருமே இன்னைக்கு முதல்வர் யாருன்னு கேட்டால் ஓபிஎஸ் தான் சொல்லுவாங்க.
ம். ம்.
ஏன்னா அவர் வந்து அம்மா மேல, அவருன்னு இல்லை, தொண்டை ஒவ்வொருத்தனும் அம்மா மேல அளவு கடந்த மரியாதை.
ம்.
அதிமுகவில் இருக்க அனைத்து தொண்டனும் அம்மா மேல அளவு கடந்த மரியாதை.
ஊழல் குற்றவாளிகள் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி அடிச்சு எல்லாம் வெளியில இருந்தாங்க. என்ன தவறு? இது வந்து ஊழல் த குற்றமே கிடையாது.
ம்.
சொத்து குவிப்பு, அளவுக்கு அதிகமாக சொத்து குவிச்சிருக்காங்க. அவங்க அம்மா அந்த காலத்திலேயே ஹீரோயினி நடிச்சாங்க சினிமாவில்.
ம். ம்.
நம்ம இன்னைக்கு இன்னைக்கு அன்னைக்கு வந்து சென்னையில் மவுண்ட் ரோட்டில் ஆயிரம் ரூபாய்க்கு கிரவுண்டு கிடைச்சிச்சு. இன்னைக்கு பத்து கோடிக்கு ஆயிருக்கு.
ம்.
புரியுதா சார்? அது மாதிரி அம்மா அன்னைக்கு அவங்க சம்பாதிச்சது அவங்க இதை வந்து இன்னைக்கு கூடியிருக்கே தவிர இது வந்து லஞ்சமோ ஊழல்னோ இந்த குற்றம் நிரூபிக்கப்படலை.
ம்.
கண்டிப்பா கடவுள் வந்து இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு விரைவில். அவருக்கு அவரே சொல்லியிருப்பார், மீண்டும் முதல்வர் அது பலிக்காது. ஏன்னா தமிழ் மக்கள் எல்லாம் புறக்கணிச்சுட்டாங்க சார்.
ம்.
திமுகங்கிற ஒரு கட்சியை புறக்கணிச்சுட்டாங்க. அவருக்கு இன்னைக்கு நேரடி வாரிசே அவங்க குடும்பத்துல கிட்டத்தட்ட இரநூத்தம்பது பேர் வந்துருவாங்க. இந்த இரநூத்தம்பது பேருடைய சொத்து பட்டியலை எடுத்து வெளியிட சொல்லுங்க.
ம்.
சன் டிவியில் ஆரம்பிச்சு அவங்களுக்கு அவங்களே பயம், வர வர்றது டூ ஜி வருது, என்ன ஆக போகுதோ அப்படிங்கிற ஒரு பயத்துல இனி திமுகவால் ஆட்சி அமைக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாரு.
ம்.
அதை யாரும் மாத்தி போட்டு நாயகன் வந்து வெற்றி படம் தான், என்னுடைய கடைசி படம் வெற்றி படம் தான். அந்த படம் முடிச்சோன்னே எனக்கு வந்து நான் எம்பி ஆகிட்டேன். பொலிட்டிக்கல்ல வந்து ஒரு மக்கள் பதவியை வகிக்கும்போது சினிமாவில் நடிக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய இது. ஒரு எம்பி ஆகி கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் மக்கள் என்னை ஓட்டு போட்டு டெல்லிக்கு அனுப்புனாங்க. அந்த நேரத்தில் போய் நான் வந்து ஒரு சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு கேட்குற நீங்களே அன்னைக்கு கேளிக்கையாக போட்டிருப்பீங்க. அதனால தான் நான் அதை அவாய்ட் பண்ணேன். இப்போ திரும்ப ரெண்டு படம் பண்ண போகிறேன். ஒன்று வேட்டை புலி, இன்னொரு படம் வந்து நானும் பவர் ஸ்டார் வச்சு ஒரு காமெடி படம் பாவா எடுக்கிறாரு. இன்னும் அதுக்கு பேர் வைக்கல.